Toni and Guy Essentials Thiruvanmiyur welcomes you with a standing offer. All skin service up to fifty percent, all hair service up to twenty percent. Terms and conditions apply. For booking appointments, nine eight four zero six seven seven zero five seven.
மிருகசீடம் அப்படின்னாலே இந்த செவ்வாயின் ஆளுமையை தன்னகத்தே வச்சுட்டு இருக்கவங்க தான் ரொம்ப சூப்பர். ஏன்னா எப்பயுமே வந்து இந்த பிரச்சனை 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 அப்படின்னா அது செவ்வாய் தான். கண்டிப்பாக மிகப்பெரிய அடி, இல்லை மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம், மிகப்பெரிய இழப்பு அவர்கள் வாழ்க்கையில் சந்திக்கிறார்கள். ஏன்னா இந்த தசையில இந்த புத்தி அவர்களுக்கு சாதகத்தை கொடுக்கக்கூடிய புத்திகள் அல்ல. மிருகசீட நட்சத்திரக்காரங்க ராகு தசையில கொண்டு போய் ஷேர் மார்க்கெட்ல போட்டாங்கன்னா சத்தியமா காசு வராது. அது ராகு நல்லவரா இருந்தாலும் சரி, கெட்டவரா இருந்தாலும் சரி, ஒருத்தட்ட பணம் கொடுத்து நீங்க ஏமாந்து போவீங்க. அப்ப நம்ம ஆசையை எந்த அளவுக்கு குறைச்சிக்கிறோம், இல்லை இதுதான் நடக்கும்ன்ற தீர்மானத்திற்குள் நாம் சென்று விட்டோமே ஆனால் மிகப்பெரிய வாழ்வு இழப்பிலிருந்து நம்ம வெளியில வந்து விடலாம். அப்ப ராகு தசையிலும் குரு தசையிலும் கவனமாக இருக்க வேண்டிய அமைப்பாகத்தான் கண்டிப்பாக மிருகசீட நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கு.
மேம், இப்போ மிருகசீடம் நட்சத்திரம் இருக்கக்கூடிய உங்களுடைய வந்து தசாபுக்தி வந்து எதெல்லாம் வந்து சாதகமா இருக்கும், எதெல்லாம் பாதகமா இருக்கும்?
மிருகசீடம் அப்படின்னாலே இந்த செவ்வாயின் ஆளுமையை தன்னகத்தே வச்சுட்டு இருக்கவங்க தான் ரொம்ப சூப்பர். ஏன்னா எப்பயுமே வந்து இந்த பிரச்சனை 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 அப்படின்னா அது செவ்வாய் தான். கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, இது பிரச்சனை சொல்லப்போனால் கொடுத்து வச்ச ஆத்மாக்கள் சொன்னால் சண்டைக்கு வருவாங்க, நம்புவோம். ஏன்னா செவ்வாய் தசையே வரலாம், நீங்கள் கொடுத்து வச்ச ஆத்மாக்கள் தானே. செவ்வாய் தசை வர அதில் தான் பிறக்கிறாங்க அவங்க. அப்போது அந்த முதல் கொஞ்ச நாள்ல என்ன ஆகும் அப்படின்னா மிருகசீட நட்சத்திரக்காரர்கள் குழந்தை பிறந்தப்புறம் ஆஹ் ரெண்டு விதமான விளைவுகள் அவர்கள் வீட்டில் எதிர் நிகழலாம். ஒன்று, அப்பா ஏதாவது வீடு வாங்குறது, அப்பாவுக்கு வந்து ஏதாவது ஒரு உடல்நிலை அப்படி வருது, இல்லை அம்மாவுக்கு சிசரின் பண்ணி அந்த குழந்தைய எடுக்கிறது, இல்லை அம்மாவுக்கு ஏதாவது ஒரு அபாஷனை அதை கிரியேட் பண்ணிட்டு ஒன்றா ஒரு அபாஷனை கொடுத்துட்டு இந்த புள்ள பிறக்கிறது, இல்லை இது பிறந்தப்புறம் ஒரு அபாஷன் ஆகிறது அப்படின்ற மாதிரி மிருகசீட நட்சத்திரம் பிறக்கும் போதே கொஞ்சம் டெரர் பாண்டியாக தான் வந்து பிறக்கிறாங்க. செவ்வாய் ஒரு ஆளுமைக்குள் தான் அவர்கள் வந்து அமர்கிறார்கள். அமரும் போதே அடுத்து என்ன புத்தி வரும் அப்படின்னா த ஸ்னேக் பாபு புத்தி தான் வரும். ராகு தசை தான் வரப்போகுது. ராகு தசை நல்லதா கெட்டதா அப்படின்னு சொல்லி பார்த்தா ஹானஸ்டா சத்தியமா மனசாட்சி தொட்டு சொல்லணும்னா ஒரு பர்சன்ட் கூட நல்லது நடக்க போகிறது கிடையாது. டிபெண்ட்ஸ் அப்பான் அவர்களுடைய ராகு எந்த இடத்தில் இருக்கிறார் என்பதை பொறுத்து கண்டிப்பாக மிருகசீட நட்சத்திரக்காரர்களுக்கு அது சாதகமாகவோ பாதகமாகவோ அமைய போகுது. ஆனா ஒருவேளை இந்த மிருகசீடமும் ஒரு உடைப்பட்ட நட்சத்திரம் இல்லையா? அப்ப ரோகிணி மிருகசீடமா இருந்துட்டாங்கன்னா ராகுதசையில் அவர்கள் காதல் வயப்பட்டு கண்டிப்பாக, ஏன்னா ரோகிணினா மனசு, நம்ம இப்பதான் சொன்னோம் ராகுதசை மனசு சம்மந்தப்பட்டு கண்டிப்பா ஏதோ ஒரு லவ் ஃபெயிலியரை ஃபேஸ் பண்றாங்க. இல்ல இல்ல நாங்கெல்லாம் புதன் தான், நாங்கெல்லாம் வந்து கிங்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்தார்கள் அப்படின்னா ஏதோ ஒரு படிப்பை பாதியில நிப்பாட்டிட்டு திரும்ப ஆரம்பிக்கிறதுக்கு மாதிரியே ஒரு சூழலை அது கிரியேட் பண்ணுது. இல்லை ஒரு ரெண்டு மாசம், இல்லை ஒரு மூணு மாசம், இல்லை சும்மா இல்லாம நானா ஏதோ ஒரு கோர்ஸ் எடுத்து அதை முடிக்க முடியல அப்படின்ற மாதிரி இந்த ராகு திசையில் அவர்கள் படிப்பில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை ஃபேஸ் பண்றாங்க. அது எஸ்பெஷலி மிதுன வீட்டிலலாம் புதன் அமைஞ்சிட்டாரு வச்சுக்கோங்களேன், எல்லாரும் காலர் தூக்கி விடுவாங்க, ஐயோ புதன் வீட்லயே புதன் அமைஞ்சிட்டா எவ்வளோ பெரிய நல்ல. உண்மையே சொல்லணும்னா நாங்கெல்லாம் சும்மா சொல்றோம், புதன் வீட்டில் வந்து புதன் அமைஞ்சா அந்த பிள்ளைக்கு வந்து படிப்பு அப்படின்ற இடத்துல ரொம்ப ஒரு தடை தாமத்தோட தான் அந்த பிள்ளை படிக்குது.
நாலு கோணத்தையும் புதன் அமைஞ்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா படிப்பு விஷயத்துலயோ காதல் விஷயத்துலயோ ஏதோ ஒரு விவகாரத்தை அந்த புள்ள சந்திச்சே தீரும். இல்லை கூட பிறந்த உடன் பிறந்த ஒரு சகோதரிக்கு ஏதோ ஒரு பிரச்சனை கிரியேட் பண்ணும். சில சமயம் மிருகசீட நட்சத்திரக்காரர்களுக்கு அப்பதான் ஒரு சகோதரி பிறக்கிறது. நான் சொல்ற ஒரு ஆணாக இருக்கா, மொத வீ மொத பிள்ளை மிருகசீடமா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த ராகுதசை வரும்போது தான் என்ன ஆகும்னா அடுத்த சகோதரி பிறக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு அது கிரியேட் பண்ணி கொடுக்கும். இல்லை அது பெண் குழந்தையா தான் பிறக்கும். இதுதான் வந்து ஒரு சூட்சம ரகசியம். இல்லை அம்மாவுக்கு ஏதாவது ஒரு அபாச்சனை கிரியேட் பண்றது, ஏதோ ஒரு விஷயத்த பண்ணுது. அப்போ ராகுதசையில் புதன் வீட்டில் இருக்கக்கூடிய மிருகசீட நட்சத்திரக்காரர்களாக இருக்கிற பட்சத்தில் கண்டிப்பாக கல்வியில் ஏதோ ஒரு இடையூறு, இல்லை காதலில் ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை, இல்லை இவர்களோ இல்லை அவர்கள் வீட்டில் வீட்டில் இருக்கக்கூடியவர்களோ லேண்டில் ஏதோ ஒரு பிரச்சனையை வந்து சந் சந்திக்கிறது, ஏதோ ஒரு கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, இந்த மாதிரி விஷயங்களை வந்து சந்திக்கிறது. அந்த புதன் நல்லா இருக்கிற பட்சத்தில். அப்படி இல்லை அப்படின்னா, ஏன்னா இதெல்லாமே ராசிநாதனும் லக்னாதிபதியும் தான் அதை தீர்மானம் செய்யப்படுகிறார்கள். லக்னாதிபதி தான் ரொம்ப பெரிய இம்பாக்ட் பண்ண போறாரு தசாபுதியில. இருந்தாலும் புதன் தசை வரும்போது அந்த குழந்தை என்ன பண்ணும்னா வித்தியாசனம் அதிகரிக்குது. அப்போ கொஞ்சம் கம்மியாயிட்டு இல்லை இல்லை நம்ம நல்லா படிக்கணும் நல்லா படிக்கணுன்ற மாதிரியான ஒரு உத்வேகத்தை உள்ளுக்குள்ள இருந்து அது அப்படியே கிரியேட் பண்ணாலும் ராகு அப்படின்ற போது ஒரு பெரிய இம்பாக்ட் பண்ணுவாரா அப்படின்னா எனக்கு தெரிந்து ரிஷபத்தில் இருக்கக்கூடிய மிருகசீர நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் கம்மியாகும். புதனில் இருக்கக்கூடிய ரிஷப நட்சத்திரக்காரர் பயங்கர மைக்ரோ நாலேஜையும் கொடுக்குறாரு. ஏன்னா புதன் ராகு சேர்ந்தாதான் வந்து ஹேக்கர்ஸ். அந்த அளவுக்கு உள்ளுக்குள்ள போய் ஒரு விஷயத்த குடையறதுக்கு அந்த புத்திசாலித்தனம் தேவை. அதுக்கு ராகு வந்து தூண்டி விடுவாருன்ற போது இந்த நேரத்துல அந்த குழந்தை பத்து வந்து பிடிக்கிறது, பைக்கெல்லாம் கழட்டி மாட்டுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா மிருகசீர நட்சத்திரக்காரங்க இந்த ராகு தசையில தான் பண்ணிட்டு இருப்பாங்க. இல்லை பைக் வாங்குறது, பைக் வாங்கினா கூட நானே கழட்டுவேன் நானே பண்ணுவேன், இந்த மாதிரி அந்த பிள்ளைங்க வந்து ஒரு மாதிரி எந்துவா இருக்கிறதெல்லாம் இந்த தசையில் கண்டிப்பாக நடக்கும். அது கரெக்டாக இருக்கா தப்பா இருக்கான்றது நான் திரும்ப திரும்ப சொல்றேன். அந்த ராகு எந்த இடத்துல உட்காந்துருக்கிறான்றதை பொறுத்து. எனக்கு தெரிஞ்சு ராகு தசையில் ஆஹ் சந்திர புத்தி வரும்போது, ராகு தசையில் சூரிய புத்தி வரும்போது, ராகு தசையில் குரு புத்தி வரும்போது கண்டிப்பாக மிகப்பெரிய அடி, இல்லை மிகப்பெரிய ஒரு ஏமாற்றம், மிகப்பெரிய இழப்பு அவர்கள் வாழ்க்கையில் சந்திக்கிறார்கள். ஏன்னா இந்த தசையில இந்த புத்தி அவர்களுக்கு சாதகத்தை கொடுக்கக்கூடிய புத்திகள் அல்ல. அப்போ அந்த இடத்துல அவங்க ஏதோ ஒரு விஷயத்தை ஃபேஸ் பண்ண போறாங்க. அடுத்து வரக்கூடிய இந்த குரு புத்தி அப்படின்றது மிருகசீட நட்சத்திரக்காரர்களுக்கு மிகப்பெரிய அசிங்கத்தையும் அவமானத்தையும் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆஹ் என்ன மேடம் நல்லதே சொல்ல மாட்டேன், நான் திரும்பவும் சொல்றேன், குருவுக்கு நிறைய நல்ல காரகத்துவம் இருக்கு. அதனால அதே சமயம் குரு கெட்ட காரகத்துவமும் இருக்கு. நம்ம வெறும் நல்லது மட்டும் தான் நடக்கணும்னு ஆசைப்படுறதெல்லாம் பேராசை. ஆசையே நடக்க மாட்டேங்குதுன்னா பேராசை எங்கிறது நடக்க போகுது? ஏன்னா எப்பயுமே நீங்க நல்லவங்களாவே இருந்துட்டா அப்ப எல்லாருமே அம்பானிக்கு காம்படிஷன் கொடுத்து வா உனக்கு எனக்கு சோடி வச்சுக்கலாம் தான் சொல்லணும். நம்மளே அமைஞ்சுக்கரையில உட்காந்துருக்கோம், நம்மளால அம்பானியோட போக முடியுமா? ஏன் அப்போ உட்காந்துருக்கோன்றதை எது தீர்மானம் செய்யுதுன்னா இந்த தசாபுத்தி தான் தீர்மானம் செய்யுது. அப்ப இந்த இடத்துல குரு தசையில் கண்டிப்பாக ஏதோ ஒரு வருமான குறைவை அவர்கள் சந்திக்கிறார்கள். கண்டிப்பாக மிருகசீட நட்சத்திரக்காரங்க குரு தசை குரு புத்தியில இல்ல குரு தசையில இல்ல அந்த புத்திகள் வரக்கூடிய நேரத்தில் வருமானம் சார்ந்த ஒரு விஷயத்தை சந்திக்கிறாங்க. வேலை இழப்பு அப்படின்றது அவர்களுக்கு நடக்கக்கூடியதாக இருக்கு. அதை விட்டுட்டு இந்த குருனாலே கமிஷன் ஏஜென்ட்ஸ், அப்போ கமிஷன் மூலமா அவர்களுக்கு ஒரு ப்ளஸ் கிடைக்கிறதுக்கும் அது வாய்ப்பை கொண்டு வந்து கொடுக்குது. நிறைய பேர் ரியல் எஸ்டேட்டுக்குள்ளெல்லாம் போறாங்க. இல்லை நிலம் சம்மந்தப்பட்டு ஏதோ ஒரு கமிஷன், இல்லை வேற எதுல ஏதோ ஒரு கமிஷன் பேஸ்ல வந்து வேலை பார்க்கறது, உனக்கு நான் இதை வைக்கிறேன், நான் இதை பண்றேன் அப்படின்ற மாதிரி கமிஷன் முறையில் அவர்களுடைய வருமானம் என்பது குரு தசையில் தான் அவர்களுக்கு தீர்மானம் செய்யப்படுகிறது. அப்போ ராகு தசையில ஒரு வேலை பார்த்துட்டு இருப்பான், திடீர்னு போயிட்டு குரு தசையில நான் கமிஷன் ஏஜென்சி பண்றேன், நான் வந்து அதை வந்து பிரான்சைசி எடுத்து பண்றேன், நான் இதை பிரான்சைசி எடுத்து பண்றேன் அப்படின்னு சொல்லி உங்க நேட்டல் ஹாரோஸ்கோப்ல எந்த எந்த இடத்துல வேணா குரு உட்காந்துக்கட்டும், ஆனால் கண்டிப்பாக இந்த வேலையை அவர்கள் பண்ணுவார்கள். கமிஷன் மூலமா ஏதோ ஒரு நன்மையோ அவர்களுக்கு தீமையோ அவர்களுக்கு நடக்க காத்திருக்கிறது. நிறைய தேங்காவோட கனெக்ட் ஆவாங்க. நிறைய பேருக்கு இந்த நேரத்துல தான் சுகர் பிபிலாம் வருது. அது சின்ன வயசுல இருந்தா கூட இந்த நாற்பது வயசு முப்பது வயசுலலாம் வந்து மிருகசீர நட்சத்திரக்காரர்கள் குரு தசையில கண்டிப்பாக ஒரு பரம்பரை வியாதி என்று சொல்லக்கூடிய வியாதியை அது கிரியேட் பண்ணி கொடுக்குது. அதுக்கு சனியும் ஆமா ஆமா ஆமான்னு தூண்டி விட ரெடியா இருப்பார். ஏன்னா குருதசைக்கு அப்புறம் வரக்கூடிய புத்தி சனி புத்தி சனி தசை தான். அப்ப கண்டிப்பாக குரு தசையில சனி புத்தி கண்டிப்பாக ஏதோ ஒரு ஊசியவாவது செக் பண்ண வைக்க வேண்டிய வேலையாவது பண்ணி விடுகிறது. சனி தசையில் கால் சார்ந்த பிரச்சனையை அவர்கள் சந்திக்கிறார்கள். இடுப்பு எலும்பிலிருந்து கால் வரைக்கும் ஒரு பிரச்சனை, மூட்டு வலி வர்றது, இல்லை சுகர்ல அவஸ்தைப்படுறது, பிபியில் அவஸ்தைப்படுறது, ரத்தம் சம்பந்தப்பட்ட சில பேர்களுக்கு சில விஷயங்கள் சரியா இல்லைன்ற பட்சத்துக்கு ரத்தம் சம்பந்தப்பட்ட புற்றுநோய்களுக்குள் போகிறதுன்னு மாதிரி செவ்வானாலே ரத்தக்காரகன் தான் செவ்வாய். நிறைய பேருக்கு ராகு தசையில் மருத்துவரானவர்கள்லாம் உண்டு. நான் திரும்ப திரும்ப சொல்ற மாதிரி மருத்துவராக இருந்தாலும் அவர் என்ன பண்ணுவார், புதன் அங்கிறத படிச்சுட்டே தான் இருப்பார், ரைட்? அப்போது உங்களுடைய நேட்டல் ஹாரோஸ்கோப்பில் எந்த பிளானட் எங்கே உட்காந்துருக்குன்றதை பொறுத்தும் இந்த தசா புத்திகள் அதற்கான வேலையை செய்ய போகிறாங்க. பொத்தாம் பொதுவாக பார்த்தா இந்தந்த தசைகள் கொஞ்சம் நல்ல திசைகளாகவும், இந்தந்த தசைகள் கொஞ்சம் அனுபவத்தை தரக்கூடிய தசையாகவும் இருக்குது. இந்தந்த புத்தியில் நாம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய கட்டாயத்தில் தான் இருக்கிறோம்ன்றதை உணர்ந்துட்டாலே அது வரும்போது ஒரு பெரிய இழப்பு வராது. இப்போது கண்டிப்பாக நான் சொல்லி ஆகணும். சில பேர் வருவாங்க, மேடம் நான் வீடு வாங்கி ஆகணும். இல்லைங்க இப்போதைக்கு ஒரு ரெண்டு வருஷம் வாங்குற மாதிரி இல்லை, வாங்கியே ஆகணும் மேடம், ஏதாவது ஒரு பரிகாரம் சொல்லுங்க அப்படிம்பாங்க. அப்போ ஜோசியக்காரர் என்ன பண்ணுவாங்க, வேற வழி இல்லாமல் சொல்லிதான் ஆகணும். நடக்காதுன்னு சொன்னா ஒன் இது என்ன இந்த அம்மாட்ட போனால் ஒண்ணுமே நடக்கல அப்படின்ட்டு போயிடுவாங்க. நடக்கும்னு சொல்லி அது நடக்காம போச்சுன்னா இந்த அம்மா சொல்லிச்சு எனக்கு போகும்போதே காலில் அடிபட்டுருச்சு அப்படிம்பாங்க. எதா இருந்தாலுமே நீங்க என்னதான் பரிகாரம் பண்ணாலும் உங்களுடைய தசா புத்தி நல்லவையாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் அதளவுக்கு பொறுமையாக இருக்கிறதா ஒரு நல்ல விஷயம் செய்யாம இருக்கிறது பெட்டர். இல்லை நீங்க பண்ற ரொட்டீன் வேலையே பண்ணுங்க. நெகட்டிவான தசா புத்தி விஷயத்துல நீங்க தேவையில்லாம ஒண்ணு ஆரம்பிச்சீங்கன்னா அதுதான் உங்களுக்கான வாழ்க்கையில மிகப்பெரிய சங்கட சங்கடங்களை கொடுக்குது. இப்போ மிருகசீர நட்சத்திரக்காரங்க ராகு தசையில கொண்டு போய் ஷேர் மார்க்கெட்ல போட்டாங்கன்னா சத்தியமா காசு வராது. அது ராகு நல்லவரா இருந்தாலும் சரி கெட்டவரா இருந்தாலும் சரி, ஒருத்தட்ட பணம் கொடுத்து நீங்க ஏமாந்து போவீங்க. பயங்கரமா அந்த பணத்தை திரும்ப வாங்குறதுக்கு அலையோ அலைன்னு அலைவீங்க. செவ்வாய் மூர்க்கக்காரங்கள் கோர்ட்டு கேசுன்னு போய் நிப்பீங்க. கண்டிப்பாக நூறு பர்சன்ட் மிருகசீர நட்சத்திரக்காரங்க ராகு தசையிலும் குரு தசையிலும் கோர்ட்டு வாசப்படி ஏறாம இல்ல பஞ்சாயத்து பண்ணாம அவங்க வாழ்க்கை முடியாது.
இது விதிக்கப்பட்ட விதி. அப்ப நம்ம போயிட்டு அந்த இடத்துல எது தீர்மானம் பண்ணுதுன்னா நம்மளுடைய ஆசைகள் தான் தீர்மானம் பண்ணுது. அதனாலதான் தசாபுத்தியை சந்திரனை வச்சு கணக்கு பண்ணாங்க. அப்ப நம்ம ஆசையை எந்த அளவுக்கு குறைச்சிக்கிறோம், இல்லை இதுதான் நடக்கும்ன்ற தீர்மானத்திற்குள் நாம் சென்று விட்டோமே ஆனால் மிகப்பெரிய வாழ்வியலிருந்து நம்ம வெளியில வந்து விடலாம். அப்ப ராகு தசையிலும் குரு தசையிலும் கவனமாக இருக்க வேண்டிய அமைப்பாகத்தான் கண்டிப்பாக மிருகசீர நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கு.
Okay ma'am. இப்போ வந்து எந்தெந்த தசாபுத்தியில வந்துட்டு நன்மை இருக்கும், தீமை இருக்கும்னு சொல்லிட்டீங்க. ஸோ வந்து என்னென்னதான் நன்மை தீமைகள் இருந்தாலும் வந்து கடவுள் வழிபாடு அப்படின்றது ரொம்பவே முக்கியமான ஒன்று. ஸோ இவங்கெல்லாம் வந்து எந்த டைம்ல வந்து எந்த தெய்வத்தை வழிபடணும் அப்படின்றத சொல்லிடுங்க.
மிருகசீர நட்சத்திரக்காரர்கள் நீங்க ரிஷபராசியாக இருந்தாலும் சரி, மிதுன ராசியாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு அந்த செவ்வாய் தசை முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வரக்கூடிய இந்த ராகு தசை அப்படின்றதுல நூற்றுக்கு நூற்று விழுக்காடு பிற மொழி பிற மதம் பேசுகிறோடைய ஒரு தொடர்பு கிடைக்க போகுது. ஃபாரின் போக போறீங்க, அந்நிய டிராவல் பண்ண போறீங்க, ரொம்ப ரொம்ப நல்லா தான் இருக்க போறீங்க, ரொம்ப பெரிய பொசிஷனுக்கு வர போறீங்க. இதெல்லாமே நடந்தாலுமே கொஞ்சம் ஹெல்த் ரீதியான பிரச்சனையும் மூச்சு விடுறதுல கொஞ்சம் பிரச்சனையும் நீங்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய அமைப்பில் தான் இருப்பீர்கள். அப்போ அந்த நேரத்தில் கண்டிப்பாக புற்று மண் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். ராகு தசையில ஏதாவது ஒரு கோவிலில் புத்துக்கு பால் ஊற்றிட்டு வர்றது, இல்லை புத்துக்கு ஏதாவது வந்து ஒரு மஞ்சள் பொடி போட்டுட்டு வர்றது, இல்லை அங்கே போய் புற்று மண்ணை எடுத்துக்கொண்டு நெற்றியில் வைத்து விட்டு வர்றது, இதெல்லாம் கேட்க உங்களுக்கு காமெடியாக இருக்கலாம். புற்று மண் அப்படின்றது அறுபத்தி நாலு வியாதியை தீர்க்கக்கூடிய தன்மைன்னு சொல்லிட்டு அகத்தியர் சொல்றாரு. இன்னைக்கு இருக்கக்கூடிய சயின்ஸும் அதுதான் ப்ரூவ் பண்ணுது. ஏன்னா அது சாதாரண விஷயம் கிடையாது. அது ஒரு மண்ணோட தன்மை. சில மண்ணை மட்டும் எடுத்துட்டு வந்து கரையான் கட்டி அதோட எனர்ஜியும் கொடுத்து, சில பேர் முனிவர்களாக உட்காந்து தவம் பண்ணும்போது புற்று மண்ணாவே மாறிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. அதோட எனர்ஜி அதோட ஆறா வேற மாதிரி. அதனாலதான் மற்ற எந்த மண்ணுக்கும் இல்லாத சக்தி புற்று மண்ணுக்கு உண்டு. புற்று மண் வழிபாடு பண்றது, இல்லை புற்று மண்ணை கரைச்சி நம்ம வந்து உடம்புல பூசிக்கிறது, இதெல்லாம் மிகப்பெரிய இதை கொடுக்கும். அதை தாண்டி கண்டிப்பா நான் ஒன்று சொல்றேன், உங்களுக்கு மிருகசீர நட்சத்திரக்காரங்க ராகு தசை நடக்குது, இல்ல ராகுவால பிரச்சனை இருக்குன்னு ஜோசியக்காரர் சொல்லிட்டாரு, எதுவுமே பண்ண வேண்டாம். நேரா சங்கரன்கோவில் இருக்கக்கூடிய கோமதி அம்மனை போய் பார்த்துட்டு வாங்க. கோமதி அம்மன் கோவில் வழிபாடு உங்களுக்கு ஒரு தடவை போயிட்டு வந்தாலே மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அங்க இருக்கக்கூடிய புற்று வளர்ந்துகிட்டே இருக்கக்கூடிய புற்று, அங்க இருக்கக்கூடிய புற்று மண்ணை எடுத்துட்டு வந்து நீங்க படுக்கிற இடத்துல உங்க தலகாணி கீழே வச்சு படுத்தீங்கன்னா எப்பேற்பட்ட பிரச்சனையிலிருந்தும் வெளியே வந்து ராகு தசையில நீங்க ஜெயிச்சு காட்டிடுவீங்க. அதுக்கடுத்து வரக்கூடிய குரு தசையில் சில அவமானங்கள் அசிங்கங்கள் வாழ்க்கையில் சந்திக்காம உங்களுடைய சுயத்தின் மூலமாக உங்களுடைய அடையாளத்தை நீங்கள் கொண்டு வருவதற்கான முயற்சியை மேற்கொள்வதற்கு அந்த வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி பாம்பாட்டி சித்தரை வந்து நீங்க குரு தசையில போய் ஒரு தடவை வழிபாடு பண்ணிட்டு வர்றது அப்படின்றது ஒரு உன்னதமான நிலைமையை கொண்டு கொடுக்கும். பாம்பாட்டி சித்தர் ஜீவ சமாதி அங்கங்க இருக்கும் இல்லையா? பாம்பாட்டி சித்தரோட போட்டோ வச்சுக்கிறது, போய் வழிபாடு பண்றது, அதெல்லாம் குரு தசையில் உங்களுக்காக மனதுக்குள் எழக்கூடிய ஒரு வேகத்தன்மையை குறைத்து ஒரு சாந்தியும் ஒரு அமைதியும் கண்டிப்பாக கொடுக்கும். ஏன்னா நான் திரும்பவும் சொல்றேன், யாரு என்னதான் குரு நல்லவர்னு சொன்னாலும் முழு சுபராக இருந்தாலும் அவர் தான் கா திருமணத்தை இண்டிகேட் பண்ணா கோடி கோடியா, நானே சொல்லுவேன் பெருநிதிக்கு இறைவன் குரு, அது மாதிரி கோடி கோடியா கொடுக்குற ஆளா இருந்தாலும் சுய கௌரவத்தையும் தன்மானத்தையும் பாதிக்கக்கூடிய ஒரு பிளானட் சத்தியமா குரு தான். அசிங்கம் ஒரு படுறான் ஒரு ஆள் அப்படின்னா அங்க குரு வேலை பார்த்துட்டு இருக்காருன்னு அர்த்தம். குருவோட ராகு சேர்ந்துச்சுன்னா அவன் வாழ்க்கையில ஒரு தடவை அதை அசிங்கப்படாம போக மாட்டான். குருவோட ராகு சேர்ந்தா அமானுஷத்தை உணராம அவன் போக மாட்டான். இந்த மாதிரி நிறைய காரகத்துவம் இருக்கு. அப்போ இந்த ராகு தசையில இந்த குரு தசையிலெல்லாம் மிருகசீட நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் இந்த மாதிரி வழிபாடு பண்ணுதல் அப்படின்றது தேவையில்லாம வேலை வாய்ப்பு இழப்புல இருந்தும், அவர்களுக்கு வரக்கூடிய பொருளாதார முடக்கத்திலிருந்தும், அவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கலன்ற அந்த ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாமல் போகக்கூடிய அந்த தன்மையிலிருந்தும் அவர்கள் வெளியே வந்துடுவார்கள். முடிஞ்சா சங்கரன்கோவில் இருக்கக்கூடிய அந்த புட்சு புட்சை போய் வழிபாடு பண்றது, நாகர வழிபாடு பண்றது, இதெல்லாம் மிகப்பெரிய மாற்றத்தை ராகு தசையில் கொடுக்கும். இல்லையா உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய புத்து மண்ணுக்கு போயிட்டு தினம் எடுத்து சும்மா நெத்தியில வச்சு இல்லை பாக்கெட்ல மடிச்சு நீங்க வச்சு போய் பாருங்க, மிகப்பெரிய மாற்றம் கண்டிப்பா உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் நிகழ்வதை நீங்கள் கண்கூடாக உணரலாம்.
Okay ma'am. இப்போ வந்து மிருகசீடம் நட்சத்திரத்துக்காரங்களுடைய வந்து தசாபுத்தி வந்து நன்மைகள், தீமைகள் சொல்லிட்டீங்க. பிளஸ் வந்து தெய்வ வழிபாடும் சொல்லிட்டீங்க. தொடர்ந்து அடுத்த நட்சத்திரம் பார்த்துடலாம்.